அண்மையில பார்த்திருப்பீங்க, டங்ஸ்டன் சுரங்கத்தை பத்தி பேசணும். ஒரே ஒரு நாள் தாங்க ஒளிபரப்பு பண்ணா, அதிலே ஆடி போயிட்டார் ஸ்டாலின். ஒரே ஒரு நாள் 4 முறை சட்டமன்றம் நடந்தது. 4 முறை நான் பேசுவதை ஒளிபரப்பு செய்திருந்தால் திராவிட முன்னேற்ற கழக அரசே இருந்திருக்காது. நான் மட்டுமல்ல, நம்முடைய கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் சிறப்பாக பேசினாங்க. எதையுமே ஒளிபரப்பு பண்ணல. இருட்டடிப்பு இருட்டடிப்பு தான் செஞ்சாங்க. நீ எதை செய்தாலும் மக்கள் எங்கள் பக்கம் இருக்கின்றார்கள்.
Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். டிசம்பர் 15ஆம் தேதி மட்டும் வரட்டுமே, எடப்பாடி என்ன ஆவறாருன்னு பாருங்க. டிசம்பர் 15ஆம் தேதி அதிமுக என்ற கட்சியே இருக்காது. டிசம்பர் 15ஆம் தேதி அதிமுக துண்டு துண்டா உடையும். டிசம்பர் 15ஆம் தேதி செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக எப்படி செதறதுன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு திமுகவினுடைய இணைய கைக்கூலிகள் அனைத்து முதன்மை ஊடகங்களையும் உட்கார்ந்து கொண்டு, அனைத்து யூடியூப் சேனல்களிலும் உட்கார்ந்து கொண்டு அரசியல் விமர்சகர் என்ற பெயரில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எவ்வளவு பெரிய அவதூறுகளை அள்ளி வீசிச்சுட்டு இந்த மக்கள் மத்தியில எவ்வளவு பெரிய பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்கன்னு எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஆனா அத்தனை விமர்சனங்களையும் அத்தனை அவதூறுகளையும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உடைத்தெறிந்திருக்கிறார்கள். இன்றைக்கு வானகரத்தில் நடைபெற்ற அதிமுகவினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் அவைத்தலைவர், கட்சியினுடைய அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதுல எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்லாமல் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய அத்தனை எம்பி எம்எல்ஏக்கள் அனைவரும் கலந்து கொண்டு தொண்டர்கள் மத்தியில எழுச்சிமிகு உரைகளை ஆற்றி புள்ளி விவரத்தோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினார். நாம இந்த 2019 இத்தனை சதவீதம் வாங்கணும், திமுக இத்தனை சதவீதம் வாங்கினது, 2021 தேர்தலில் நாம இத்தனை சதவீதம் வாங்கணும், அவங்க திமுக இத்தனை சதவீதம் வாங்கினதுன்னு சொல்லிட்டு புள்ளி விவரத்தோடு எடுத்துக்காட்டி நாம மிகப்பெரிய கூட்டணிலாம் இல்லாமலே நாம இவ்வளவு வாக்கு சதவீதத்தில் நாம நிலைச்சு நிற்கிறோம். நம்ம மீது மிகப்பெரிய எதிர்ப்புலாம் இருந்த போதே, ஆனால் மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு கூட திமுக நம்மை விட வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கிறது, நமக்கு அவங்களுக்கு பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, நாம முழு முயற்சியோடு உத்வேகத்தோட களமாடுறோம், வெற்றி நமக்கு நிச்சயம் 2026ன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உற்சாகமூட்டும் வார்த்தைகளை புள்ளி விவரங்களோட அந்த இடத்துல எடுத்துரைச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மிக சிறப்பான 16 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் 16 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அந்த 16 தீர்மானங்களை மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்க இப்பொழுதும் இந்த ஊடகங்களுக்கு தெம்பும் திராணியும் கிடையாது. இப்பவும் அவதூறு தான் பரப்பிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அந்த 16 தீர்மானங்கள்ல மிக முக்கியமானது பாத்தீங்கன்னாக்க, இந்த ஃபெஞ்சால் புயல்ல அந்த முறையாக செயல்படாத திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் போதைப் பொருள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போதைப் பொருள் பிரச்சனை அதிகமாக இருக்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை அதிகமாக இருக்கு, இதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. வாக்குறுதி திட்டங்களை, தேர்தல் வாக்குறுதி திட்டங்களை நிறைவேற்றாத திமுகவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்துல இரட்டை வேடம் போட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க.
உலக பொதுமுறையாக திருக்குறளை, உலக பொதுமுறையாக இருக்கக்கூடிய இந்தியாவிற்கு வாழ்வியல் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய திருக்குறளை தேசிய நூலாக அறிவிச்சிடணும்னு இந்த தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழ் இடம்பெற வேண்டும் சொல்லிட்டு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. ஹிந்தி திணிப்புக்கு எதிர்ப்பாக தீர்மானம் கொண்டு வந்தப்பட்டிருக்கு. ஆமா, நம்ம மத்திய அரசு இருக்குல்ல, அந்த ஒன்றிய அரசு மாற்றிய திட்டங்கள் அத்தனை பேரையும் மீண்டும் தமிழ் ஆங்கிலத்திலேயே தொடரணும்னு சொல்லிட்டு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கலைஞர் பேனா கட்டுறேன், கலைஞருக்கு அதை கட்டுறேன் இதை கட்டுறேன் செலவிக்கிறேன்னு சொல்லிட்டு மக்கள் பணத்தை வீணாக்காதீங்கன்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. பட்டியலின மக்களினுடைய உரிமைகளை காப்பாற்றுற திமுகவுக்கு கண்டிச்சும் தீர்மானம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக ஆட்சியில நிறைய குடிமராமத்து பணிகள் பண்ணாங்க. அதனாலேயே மிகப்பெரிய வெள்ளங்களையும் மழைநீர் சேகரிப்பு திட்டங்களையும் அதிமுக ஆட்சியில மிக கவனமாக கையாளப்பட்டது. ஆனால் இந்த திமுக அரசுல ஒரு குடிமராமத்து பணி கூட செய்யல, அதற்காக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீட் தேர்வுல வந்து நீங்க கபட நாடகம் ஆடுறீங்க, இரட்டை வேடம் போடுறீங்கன்னா அதற்கும் திமுகவை கண்டிச்சிருக்காங்க. அப்புறம் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்புல அனைவருக்குமே சம உரிமை கிடைக்கணுன்றதுக்காக சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தணும்னு சொல்லிட்டு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. இதை நடத்தாத திமுகவையும் கண்டிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிற்கு நிதி பகிர்வினை பாரபட்சம் இல்லாமல் இந்த மத்திய அரசு வழங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம். இப்படியாக ஒரு 16 தீர்மானங்களை, மிகச்சிறப்பு வாய்ந்த தீர்மானங்களை இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனால் இத்தகைய விஷயங்களை வெளியில கொண்டு போகாத ஊடகம், இந்த தீர்மானங்களை வெளியே கொண்டு போகாத ஊடகம், இந்த இவ்வளவு நாடகம் ஆடிய திமுக அரசை, இவ்வளவு மக்களை பழிவாங்கிய திமுக அரசை கண்டித்து இயற்றப்பட்ட தீர்மானத்தை வெளியில கொண்டு போகாத ஊடகம் எதை தெரியுமா கொண்டு போறாங்க? அதிமுகவினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்துல அறுசுவை உணவு போட்டாங்க, கரிசோரோடு உணவு போட்டாங்க, 50க்கும் மேற்பட்ட சைடிஸோட உணவு போட்டாங்கன்னு அந்த தந்தி செய்தி ஊடகம் இப்போ செய்தி போடுறான். திமுகவை கண்டிச்சதை பத்தி அந்த தந்தி டிவி பேசல, திமுகவை கண்டித்து தீர்மானம் ஏற்றதை பத்தி இந்த தந்தி டிவி பேசல. எதற்காக தீர்மானம் ஏற்றுறாங்க, எதற்காக திமுகவை கண்டிச்சிருக்கு அதிமுக அப்படின்றத பத்தி இந்த தந்தி ஊடகம் பேசல, மற்ற ஊடகங்கள் பேசல. என்ன தெரியுமா இவனுங்க பேசுறானுங்க? எவ்வளவு சோறு போட்டாங்க, எப்படி விதவிதமா சோறு போட்டாங்க, சைவ உணவு எத்தனை, அசைவ உணவு எத்தனை, இப்படி செய்தி போடுறானுங்க. அப்போ கூட இவனுங்க திமுகவிற்கு ஆதரவாகத்தான் செயல்படுறாங்க, திமுகவுக்கு எதிராக ஒரு கருத்து வந்துடக்கூடாதுன்னு தான் செயல்படுறாங்க. அப்ப இதெல்லாம் யார் வெளியில எடுத்து சொல்வது? மக்களாகிய நாம் எடுத்து சொல்லணும் வெளியில. இப்படியெல்லாம் அதிமுக கண்டிச்சிருக்காங்க, திமுகவை கண்டிச்சு தீர்மானம் ஏற்றிருக்காங்க, 16 தீர்மானம் மிக முத்தான தீர்மானத்தை ஏற்றிருக்காங்க அப்படின்னு நாம தான் வெளியில கொண்டு போய் சொல்லணும். அப்பவும் ஊடகம், இப்பவும் ஊடகம் திமுகவுக்கு தான் ஜால்ரா அடித்துக் கொண்டிருக்கிறது. அதிமுகவினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் அவ்வளவு பெரிய கலவரம் நடக்கும்னு சொல்லிட்டு திருச்சி சிவாவினுடைய மகன் திருச்சி சூர்யா பேசிக்கிட்டு இருந்தாரே.
பழனிசாமி இருக்கவே மாட்டாரு பாருங்கன்னு அந்த எகத்தாள சிரிப்போடு பேசினானே ரவீந்திரன் துரைசாமி, டிசம்பர் 15 பாருங்க, அதுக்கப்புறம் எடப்பாடி இருக்க மாட்டாருன்னு எகத்தாளத்தோடு சிரிச்சுட்டு பேசினானுங்களே. இன்னைக்கு அவனுக்கு மூஞ்சல எங்க கொண்டு வச்சுக்க போறானுங்க? கட்சி முழுமையாக எடப்பாடியின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்துவிட்டது. கட்சி முழுமையாக பழனிசாமி அவர்கள் கையில் எடுத்து விட்டார். எடப்பாடி பழனிசாமியினான தலைமையை தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், நிர்வாகிகள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அவர்தான் எதிர்க்கட்சி தலைவர், அவர்தான் பொதுச் செயலாளர் அப்படி என்பது நிறுவப்பட்டு விட்டது. ஆனால் இன்றும் அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ச்சியாக இணைய கைகூலிகளை வைத்து அவதூறுகளை மட்டுமே அள்ளி பரப்பி கொண்டிருக்கிறது. ஊடகங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு ஊடகங்களின் மூலமாக தொடர்ச்சியாக அதிமுக மீது அவதூறை பரப்பிக்கிட்டு இருக்கு. அதிமுக உண்மையாகவே ஒரு மக்களுக்கான ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வரும்போது அதை மழுங்கடித்து விட்டு வேறொரு செய்தியை போடுறானுங்க. அப்படிதான் இந்த 16 தீர்மானங்களை செய்தி ஊடகங்களை காட்டாம எது முக்கியம்? இப்போ ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடக்குது, அதுல ஒரு 16 தீர்மானம் ஏற்றாங்கன்னா அதுதான் முக்கியமான விஷயம். அப்போ அதைத்தானே மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதை விட்டுட்டு என்ன சோறு போட்டாங்க, என்ன கறி போட்டாங்க, சைவமா அசைவமா, எத்தனை வெரைட்டி போட்டாங்க, அதை தான் போய் ஃபோக்கஸ் பண்றான், அதை தான் போய் போட்டோ எடுத்து அதுதான் நடந்ததுன்ற மாதிரி என்னமோ அதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டம் என்னமோ சாப்பிட்றதுக்காக தான் அங்கே தொண்டர்கள் வந்த மாதிரி போட்டுட்டு இருக்கானுங்க. இதுதான் இவர்களுடைய பொழப்பு. அப்போ இந்த தமிழக மக்கள் மிக தெளிவாக பாருங்க, இந்த ஊடகம் எப்படியெல்லாம் மடைமாற்றம் செய்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக வலுவாக செயல்பட ஆரம்பித்து விட்டது, மிக வலுவான எதிர்க்கட்சியாக செயல்பட ஆரம்பித்து விட்டது, மக்களுக்கான குரல்களை எழுப்ப ஆரம்பித்து விட்டது. எனவே இனியும் வலுவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபடும் என்பதில் எந்த விதமான துளியும் அச்சமும் கிடையாது. இந்த ஊடகங்களை ஒருபோதும் நம்பாதீர்கள். நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் இந்த தீர்மானத்தினுடைய நோக்கம் என்ன, கட்சி எப்படி வழி நடத்த போகிறோம், எப்படி வளர்த்தெடுக்க போகிறோம், 2026 நம்முடைய வெற்றி பயணம் எப்படி இருக்க போகுது என்பதை மட்டும் சிந்தித்து அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேருங்க. அதுதான் அதிமுகவை 2026 ஆட்சி அரியணையில் அமர்த்தும். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ அவதூறுகளையும் விமர்சனங்களையும் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தகர்த்தெறிந்து மிக வெற்றிகரமாக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி இன்றைக்கு எவ்வளவோ பேரை எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒரு சிறு சலசலப்பு இல்லாமல் வெற்றிகரமாக நடத்தி காட்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். இதே வெற்றியை 2026 நிச்சயம் அவர் பெற்றுத் தருவார் என்பதில் துளியும் சந்தேகம் கிடையாது. நன்றி.